வணக்கம். BUILD TREE வாடிக்கையாளர் மற்றும் விற்பனையாளர்களுக்கு நிறைய சலுகைகளையும் நல்ல சேவைகளையும் தொடர்ந்து கொடுத்து அதிவேகமாக வளர்ந்துட்டு வர இந்த அப்ளிகேஷனுடைய டீலர் மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டர் யார், இவங்க எந்த இடத்துல இவங்களோட பங்களிப்பு வருது, இவங்க செய்ய வேண்டிய வேலை என்ன, இவங்களுக்கு கிடைக்கிற லாபம் என்ன, அப்புறம் இவங்க செய்ய வேண்டிய முதலீடு இது எவ்வளவு வருது, யாரெல்லாம் டீலராக தகுதி உள்ளவங்க, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டீலர் டிஸ்ட்ரிபியூட்ரு வந்து கொடுக்கப்பட்ட முதலீடு உள்ள ஓய்வு பெற்ற அரசு மற்றும் தனியார் ஊழியர், தொழில் புரிவோர், சுயதொழில் புரிவோர், அப்புறம் வந்து வேலை தேடுறவங்கன்னு யார் வேணும்னாலும் டிஸ்ட்ரிபியூட்டராக வர முடியுங்க. அவங்களுக்கு அவங்க கொடுக்கப்பட்டிருக்க அந்த முதலீடு வந்து அவங்க கையில் இருக்கணும். அது போக கொஞ்சம் நம்பிக்கையானவங்களாகவும் இருக்கணும், அதையும் கொஞ்சம் பார்ப்பாங்க. இவங்களோட வேலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு ஒரு கடைக்காரர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாரு அப்படிங்கிற பொழுது ஃபஸ்ட்டு வந்து டீலர்கிட்ட வந்து அவர் கார்டு வந்து வாங்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய கார்டு வந்து இந்த மொபைல் ரீசார்ஜ் கார்டு மாதிரி ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டு மாதிரி ஒரு கார்டு வந்து அவர்கிட்ட தான் வாங்கணும். ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு உண்டான அவர் ஒரு கடை வச்சுருக்காருன்னு அப்படின்னா அவருக்கு அதுக்கு லைசன்ஸ் ஏதாவது வச்சுருப்பார். அந்த இடத்துல வேறு ஏதாவது சில ஆவணங்கள் வச்சுருப்பார் இல்லையா, அவருடைய ஆதார் இந்த மாதிரி அதுங்களை வந்து வந்து கிளைம் பண்ணிவிட்டு டீலர் தான் வந்து அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து கொடுப்பார். அது ஸ்டெப் டூ அப்படின்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து அவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ணிவிட்டு அவங்களுடைய அந்த நம்ம சொல்லணுன்னா அந்த மொபைல் சிம் வாங்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் வாங்கிட்டு ஃபில் பண்ணி அந்த ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு அதை மொபைல்லேயே அவங்களோட மொபைலை வாங்கி அவங்களுக்கே வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுக்க வேண்டியதான் வந்து டீலரினுடைய வேலை. இந்த டீலருங்க வந்து நேரடியாக கடைங்களுக்கும் போய் பண்ணி கொடுக்கலாம், இல்லை அவங்களோட ஆஃபீஸுக்கு கடைக்காரங்களை வர வச்சும் பண்ணி கொடுக்கலாம், இல்லை அவங்க க கம்பெனிக்காரவங்களும் வந்து யார் யார் வந்து டீலருக்கு வந்து கார்டு வாங்கியிருக்காங்கங்கிற டீட்டெயில் அனுப்பிச்சி கொடுத்துருவாங்க. அனுப்பிச்சி கொடுத்ததுக்கப்புறம் இவங்க வந்து வீடியோஸ் இருக்குது, அந்த வீடியோ மூலமாகவே அவங்க கடைங்களை ரிஜிஸ்டர் பண்ண சொல்லிவிட்டு மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொஞ்சம் தொலை தூரமாக இருக்கிறவங்க வந்து கொரியர் பண்ணி விட சொல்லிவிட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து சென்ட் பண்ணணும். அதுதான் ஸ்டெப் த்ரீ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ண டாக்குமெண்ட் வந்து மினிமம் ஒரு ஐம்பது டாக்குமெண்ட் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க வந்து பில்ட்ரினுடைய டெக்னிக்கல் டீமுக்கு வந்து அனுப்பிச்சி கொடுத்துருவாங்க. அங்கே அது வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து இவங்களுடைய பங்களிப்புங்க அதில். அதே மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு டீலருங்களுக்கு வந்து வேலை இல்லை.
ஏன்னா ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போ தான் அவங்கள வெரிஃபை பண்ணணுங்கிறதுக்கு தான் வேலை இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வேலை வந்து குறைவு தான். அதே மாதிரி எழுநூறு கார்டு உள்ள பேக் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து வாங்கணும். அதனுடைய மதிப்பு வந்து ஒரு லட்ச ரூபா வந்து வரும். அப்படி எழுநூறு கார்டு வந்து அவர் வாங்கி வச்சுப்பார். மொத்தமாக வாங்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஐம்பது நூறு ஸ்டெப் டூவில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கார்டு சப்ளை செயின்னு சொல்லிட்டு அதில் வந்து கொடுத்துருக்கும்படியாக இருபத்தஞ்சு ஐம்பது நூறு அப்படிங்கிற அளவில் மட்டும்தான் டீலருங்க வந்து வாங்க முடியும் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டருந்து. அப்படி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து டீலர் வந்து கார்டை வந்து ஸ்டெப் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா manufacturer, wholesaler, trader, retailer, supplier, seller இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து அவங்க அந்த கார்டை வந்து நான் சொன்ன மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸை க்ளைம் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க வந்து அதை பதிவு செஞ்சு கொடுத்துருவாங்கங்க. இதுக்காக தான் வந்து டீலர் அண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இதில் இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கிடைக்கிற ஆஃபர் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு எழுநூறு கார்டு அப்படிங்கிற பொழுது வெறும் நூற்றி ஐம்பது ரூபா அந்த இந்த விலை தான் வந்து அவங்களுக்கு டி டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிங்கிறப்போ பொழுது வரும். அதே மாதிரி இருபத்தஞ்சி கார்டு உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுபா அந்த விலை விவரம் தான் வந்து வரும்னு நினைக்கிறேன் ஒரு கார்டினுடைய விலை. ஆனால் வி விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைக்காரங்களுக்கோ செல்லர் சப்ளையருன்றாங்க பார்த்திங்களா, மேனுஃபேக்சரர்னு, அவங்களுக்கு வந்து அந்த கார்டு ரிஜிஸ்டர் பண்ணுறது முந்நூற்றி எண்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய போக்குவரத்து சம்மந்தப்பட்டது மாதிரி விலை வந்து நிர்ணயம் செஞ்சுக்கிறாங்க. இதுதான் டீலர் அண்டு டிஸ்ட்ரிபியூட்டர்னுடைய ஒர்க்குங்க. இதுக்குண்டான டீலர் வந்து கார்டு வந்து வாங்கினாங்கன்னாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து மார்க் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு மாவட்டத்தில் வந்து நாலு பகுதியாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து கொடுக்குறாங்க. நாலு டிஸ்ட்ரிபியூட்டர், ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்துன்னு நாலு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர் வடக்கு மேற்கு தெற்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பகுதிகளை வந்து கொடுப்பாங்க. அந்த பகுதிகளுக்குள்ளே நடக்கக்கூடிய வியாபாரம் இருக்கு இல்லைங்களா, ஆன்லைன்லேயே வந்து ஒருத்தங்க கார்டு வந்து வாங்கினாங்க, டீலராக வந்து வாங்கினாங்கன்னாலும் அதுக்குண்டான அந்த ப்ராஃபிட்டை வந்து இவங்களே வந்து இவருக்கு அனுப்பிச்சி கொடுத்துருவாங்க. கார்டை வந்து ரெண்டாவது இவரையே சப்ளை பண்ணவும் சொல்லிவிடுவாங்க. எழுநூறு கார்டு இவர் வாங்கி வச்சுருப்பார். வாங்கி வச்சுருக்கிற அந்த கார்டை ஆர்டர் வந்த உடனே கம்பெனிக்காரங்களே கூப்பிட்டு அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கார்டு இப்போ கோயம்புத்தூருக்குள்ளே ஒரு பகுதியில் அனுப்பணுன்னா அவங்க வந்து அங்கே சப்ளை பண்ண சொல்லிவிடுவாங்கங்க. அவங்களே கொடுத்துருவாங்க கஸ்டமர்ஸும். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து வேலை வந்து பெரும்பாலும் ரொம்ப கம்மிங்க. டீலருக்கு வந்து ஒரு கார்டுக்கு வந்து நூறுரூவா ப்ராஃபிட் கொடுக்குறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஐம்பது ரூபா தான் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் டீலர்னுடைய ஒர்க் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த டாக்குமெண்ட் க்ளைம் பண்ணி திரும்பி அனுப்பணும், அவங்களுக்கு ஒரு வெரிஃபையும் பண்ணணும், கடை உண்மையிலே வச்சுருக்காங்களா அப்படிங்கிற வெரிஃபிகேஷனுக்காக தான் குறிப்பாக வந்து டீலருங்களை வந்து இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இதுதாங்க டீலர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்னுடைய விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறு கார்டு அவங்க சேல் பண்ணுறாங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறப்ப முப்பத்தஞ்சாயிரரூபா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இருபத்தஞ்சி கார்டுங்கிறப்ப ஆயிரத்தி சில்லறை என்னமோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சி கார்டு, கார்டுக்கு நூறுரூபாய்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஆமாம், ரைட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா நூறு வெண்டர், நூறு கடைக்காரங்களை வந்து இந்த மாதிரி டீலரு, அதுக்கப்புறம் sorry seller, supplier, manufacturer, wholesaler, trader, ரீட்டைலருங்கிற மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு நூறு கடைக்காரங்களை வந்து ஒரு டீலர் பதிவு செய்யும் பொழுது இந்த நூறு கடைக்காரங்களும் வந்து வியாபாரம் செய்யக்கூடிய அந்த பேமெண்ட் கேட்வே யூஸ் பண்ணும் பொழுது ரெண்டு பர்சன்ட் சார்ஜஸ் வந்து வாங்குறாங்கல்ல, அந்த ரெண்டு பர்சன்ட் சார்ஜிலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அதாவது நூற்றுக்கு ஐம்பது பைசா வந்து இந்த டீலருக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரம் கடைகளை பதிவு செய்யக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்ரு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் இதே மாதிரி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நூற்றுக்கு ஐம்பது பைசா வந்து அந்த பேமெண்ட் கேட்வே யூஸ் பண்ணி அவங்க பண்ணுற வியாபாரத்தின் மூலமாக இவங்களுக்கு எவ்ரி மந்த்து கொடுப்பாங்க. இது கம்பெனி கொடுக்குற நிரந்தரமான ஒரு வருமானங்க. இது லைஃப் டைமாக அவங்க கொடுக்கக்கூடியது தான். ஏன்னு கேட்டால் அந்த ரெண்டாயிரம் கடைகளுக்கு உண்டான மாதிரி ரெண்டாயிரம் கடைகள் குறையும் பொழுது அவங்க எதுவும் மாற்றம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே ஒழிய ரெண்டாயிரம் கடைகளை தொடர்ந்து அவங்க தக்க வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது அந்த டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர்னுடைய பொறுப்பு. நூறு கடைகளை வந்து குறைவில்லாமல் வந்து அவங்க வந்து பதிவு செஞ்சு அதை லைவில் வச்சுருக்க வேண்டியது டீலருங்களுடைய பொறுப்பு. அப்படி வச்சுருக்கும் பொழுது தான் இவங்களுக்கு அந்த பேமெண்ட் கேட்வே யூஸ் பண்ணுறது மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வருமானம் வந்து மாத வருமானமாக தொடர் வருமானமாக வந்து கொடுக்குறாங்க. இது எனக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர் தாங்க. ஸ்கீமும் வந்து புது ஸ்கீமாக இருக்கிறனால நிறைய பேர்த்துக்கு நிறைய கன்ஃபியூஸ் இருக்குது. இன்றைக்கி நான் ஒரு சின்ன ஒரு சார்ட் ஒன்று க்ரியேட் பண்ணி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நான் உங்களுக்கு அதை வந்து கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, BUILD TREE பற்றி நிறையா நான் வீடியோஸ் வந்து போட்டுட்டு வரேன், தொடர்ந்து பாருங்கள். நல்ல அப்ளிகேஷன், நல்லா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. அப்ளிகேஷனும் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. கீழேயும் அப்ளிகேஷனோட லிங்க் வந்து கொடுத்துட்றேன். தீபாவளி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.